பாரதத்தின் சொந்தங்களுக்கு வணக்கம். Budget twenty twenty four இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்துக்கான பட்ஜெட்டை நேத்தி நம்மளுடைய நிதியமைச்சர் திருமதி nirmalasitharaman அவர்கள் தாக்கல் பண்ணியிருந்தாங்க. இந்த பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை ஏற்கனவே பல எக்ஸ்பர்ட்ஸ் வந்து பல சேனல்ஸில் டிஸ்கஸ் பண்ணிட்டாங்க. எதிர்கட்சிகள் பார்த்தீங்கன்னா இது வெறும் ஆந்திராவுக்கும் பீகாருக்குமான பட்ஜெட்டு, இதில் வந்து தமிழ்நாடு போன்ற ஸ்டேட்ஸுக்கெல்லாம் எந்த விதமான பெனிஃபிட்டுமே இல்லை, தமிழ்நாட்டை வஞ்சிக்குது அப்படின்னு சொல்லி உங்களுடைய வழக்கமான டைலாக்ஸை சொல்லி முடிச்சிட்டாங்க. இதை தாண்டி சோஷியல் மீடியாவில் மிடில் கிளாஸுக்கு எந்த விதமான டாக்ஸ் ரிலாக்ஸேஷனுமே இல்லை, மிடில் கிளாஸ் வந்து எப்பவுமே டாக்ஸ் பேயர்ஸாகவே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அவங்களுடைய அதிருப்தியை நம்ம பார்க்க முடியுது. ஆனால் இங்கே மிடில் கிளாஸுக்கான டெஃபனிஷன் என்ன? அது ஐந்து லட்சங்களுக்கு கீழே வர ஆண்டு வருமானம் இருக்கிறவங்களா, பத்து லட்சத்துக்கு கீழே ஆண்டு வருமானம் இருக்கிறவங்களா, இல்லை அதையும் தாண்டி இருபது லட்சம் வரைக்கும் ஆண்டு வருமானம் இருக்கிறவங்களா, அது தெரியல. ஆனால் பரவலான அந்த ஒரு அதிருப்தியை நம்மளால் பார்க்க முடியுது. இதெல்லாம் தாண்டி ஒரு லேமேன் லெவலில் ஒரு ஒரு டாக்ஸ் பேயருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். என்ன அப்படின்னா, நான் என்னுடைய வருமானத்திலேருந்து நியாயமான முறையில் அரசாங்கத்துக்கு டாக்ஸ் கட்டுறேன், ஆனால் என்னுடைய அந்த டாக்ஸ் பணம் சரியான வழியில் செலவழிக்கப்படுதா, இந்த அரசாங்கம் அதை வந்து சரியாக உபயோகிக்குதா, இல்லை மற்றவங்களுக்கு எடுத்து வந்து ஃப்ரீபீஸ் அந்த அவங்களுக்கான அந்த இதில் வந்து ஃப்ரீயாக கொடுக்கறதுக்கு பல திட்டங்களில் அதுக்கு செலவழிக்கிறாங்களா, என்னுடைய நாளை, என்னுடைய வருங்கால சந்ததியினருக்கான நாளை, இதுக்கு தேவையான விஷயங்களை இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில், கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரில் இதிலெல்லாம் வந்து என்னுடைய இப்போ இருக்கிற அரசாங்கம் சரியாக அதெல்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு அடிப்படை புரிதல் வேணும் அப்படின்னு பல பேருக்கு வந்து ஒரு எண்ணம் இருக்கும். அவங்களுக்கான வீடியோ தான் இது. இதில் ஒரு எட்டு விஷயங்கள் நம்மளுடைய இப்போ இருக்கக்கூடிய இந்த கவர்மெண்ட்டு எட்டு விஷயங்களை வந்து ஹைலைட் பண்ணியிருக்காங்க அவங்க கொடுத்துருக்கிற டாக்குமெண்ட்டில். அந்த எட்டு விஷயங்கள் எப்படி வந்து நம்ம வளர்ந்த பாரதம் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல விக்சித் பாரத் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இலக்கை நோக்கி நாம் போக முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு எட்டு விஷயங்களை சொல்ல போகிறேன், பார்க்கலாம். இந்த பட்ஜெட் அப்படிங்கிறதே நாலு தூண்களை முக்கியமாக வச்சு தான் சொல்லியிருக்காங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அன்னதாத்தா விவசாயிகள், கரீப் ஏழைகள், யுவா இளைஞர்கள், அதுக்கப்புறம் வந்து மகிழா உமன். இந்த நாலு பேருனுடைய முன்னேற்றம், அவங்களுக்கு தேவையான வேலை வாய்ப்பு, அவங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து முன்னிலைப்படுத்தி தான் வந்து இந்த பட்ஜெட்டையே அமைச்சிருக்காங்க. இந்த பட்ஜெட்டில் அவங்க வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு டாக்குமெண்ட்டும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து எட்டே எட்டு முக்கியமான விஷயங்களை மட்டும் சொல்கிறேன். முதல் விஷயம் எனர்ஜி செக்யூரிட்டி, அதாவது நம்மளுடைய தேவையான இந்த நிலக்கரி, இந்த கச்சா எண்ணெய், இதுலலாம் ஒரு தன்னிறைவு. இதில் நம்ம தன்னிறைவை அடைய முடியணும் அப்படின்னா என்ன பண்ணணும், இதற்கான ஒரு மாற்று வழியை கண்டுபிடிக்கணும். எலக்ட்ரிசிட்டிக்கான மாற்று வழி அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து நியூக்ளியர் பவர் தான் அடுத்து இருக்கிற நியூக்ளியர் பவர் இல்லைன்னா சோலார் பவரில் தான் நம்ம போயாகணும். அப்போ அதுக்கு வந்து setting up Bharat small reactors, அதாவது சிறு சிறு அணு உலைகளை செட் பண்ணி அதன் மூலியமாக தேவையான மின்சாரத்தை அங்கங்கே ப்ரொடியூஸ் பண்ணிக்கிறது. இங்கே ஒரு சாரார் வந்து இந்த மாதிரி அணு உலை வேணும் அப்படின்னு ஒரு பக்கமும், இல்லை இது வந்து ரொம்ப ஹசார்டஸ் அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னால் கூட க்ளீன் எனர்ஜி அப்படிங்கிறது ஒரு சில சோர்சஸ் மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்குது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த மார்ச் மாதம் கொடுத்த இன்டரிம் பட்ஜெட்லேயே இவங்க வந்து இந்த சோலார் பேனல்ஸ் இதை வந்து எம்ஃபசைஸ் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து ஒரு கோடி வீடுகளுக்கு இந்த சோலார் பேனலுக்கான இந்த சப்சிடிஸ் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி அந்த சோலார் பேனல் அமைக்கக்கூடிய வீடுகளுக்கு ஒரு மாதம் முந்நூறு யூனிட் வரைக்கும் இலவச மின்சாரமும் கொடுக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் இந்த திட்டத்தின் கீழே ஒன்று புள்ளி இரண்டு எட்டு கோடி பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாளை இன்னைக்கு வந்து நம்ம இந்த மாதிரி நிலக்கரியிலேருந்து தெர்மல் பவர் பிளான்ட்லேருந்து தயாரிக்கிற விஷயங்கள் ரொம்ப சௌரியமாக இருக்கலாம். இதனால் இதை வந்து நம்ம உபயோகப்படுத்திட்டு இருக்கலாம். ஆனால் இவென்ச்சுவலி நம்ம india வந்து டுவெண்ட்டி செவன்ட்டியில் நெட் ஜீரோ, அதாவது இந்த கார்பன் எமிஷனே இருக்காது அப்படிங்கிற ஒரு டார்கெட் அச்சீவ் பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து நம்மளுடைய பாரத பிரதமர் வந்து சொல்லியிருக்காரு. அதெல்லாம் நோக்கி போகணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி எனர்ஜியில் ஒரு தன்னிறைவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். இரண்டாவது விஷயம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், உள்கட்டமைப்பு. இதுக்கு மட்டுமே நம்மளுடைய மொத்த ஜிடிபிலேருந்து மூன்று புள்ளி நான்கு சதவீதத்தை ஒதுக்கியிருக்காங்க, சுமார் பதினோரு லட்சம் கோடி ரூபாய். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு மாநிலத்துக்கும் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் எந்த விதமான வட்டியும் இல்லாமல் இன்ட்ரெஸ்ட்டும் இல்லாமல் லாங் டேர்ம் கடனாக அவங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறதுக்காக மத்திய அரசு கொடுக்க போகிறாங்க. இதையும் தமிழக அரசு கேட்டாங்க அப்படின்னு சொன்னால் உடனடியாக மத்திய அரசு கொடுப்பாங்க. ஆனால் வாங்கிட்டு நம்மளுடைய தமிழக அரசு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இங்கே தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது, தமிழ்நாட்டுக்கு எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆல் வெதர் கனெக்டிவிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு இருபத்தைந்தாயிரம் அந்த ரூரல் ஹேபிட்டட்ஸ் கிராமங்களுக்கு கொண்டு வர போகிறாங்க. அதாவது எந்த விதமான வெதர்லையும் எந்த விதமான மழையோ வெயிலோ எந்த மாதிரி நேரத்துலையும் மக்களால் டிரான்ஸ்போர்ட் பண்ண முடிகிற மாதிரியான அந்த ஒரு கனெக்டிவிட்டியை கொண்டு வர போகிறாங்க. மூன்றாவது விஷயம் பார்த்தீங்கன்னா rural and urban land related actions. அதாவது கிராமப்புறங்கள்லாம் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பட்டா ஒருத்தர் பேரில் இருக்கும், ஆனால் அதை வேறு யாராவது ஒருத்தர் ஆக்கிரமிச்சிருப்பாங்க. இல்லைனா அந்த இடங்கள்ல வந்து நிறைய ஃப்ராடு நடக்கிறது, இல்லைனா ஒரு சில இடங்கள்ல டபுள் டாக்குமெண்ட் இருக்குது அப்படிம்பாங்க, ஃப்ராடு பண்ணி விற்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னும் அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா நடந்துட்டு தான் இருக்குது. எவ்வளோதான் நம்ம வந்து இதெல்லாம் டிஜிட்டலைஸ் பண்ணாலும், இந்த பத்திரங்கள் எல்லாம் வந்து ஆன்லைனில் கொண்டு வந்தாலும் பல இடங்கள்ல இந்த விஷயங்கள்லாம் நடந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ இதை தடுக்கிறதுக்காக unique land parcel identification number or Bhu Aadhaar for all lands, அதாவது இந்த ஒரு ஒரு இடத்துக்குமான ஒரு யூனிக் அந்த லேண்ட் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் அப்படிங்கிறத கொண்டு வர போகிறாங்க. இதன் மூலியமாக லேண்ட் ஃப்ராட் இல்லைனா இந்த விற்பனையில் வந்து இவங்க ஃப்ராட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து வெகுவாக குறைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான்காவது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா கேன்சர். இந்த நோய்க்கான மூன்று முக்கியமான மருந்துகள், அந்த மருந்துகளுக்கான கஸ்டம் டியூட்டியை ஃபுல்லாகவே எக்ஸாம் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் கேன்சருங்கிறது ஒரு ரொம்ப காஸ்ட்லியான வியாதி. அதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து எவ்வளோ ஆகுது அப்படிங்கிறத பல பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ அதற்கான மூன்று முக்கியமான மருந்துகளுக்கு ஃபுல்லாகவே டேக்ஸ் எக்ஸாம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கோல்டு, சில்வர், பிளாட்டினம் இதற்கான அந்த கஸ்டம் டியூட்டியையும் ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க, இம்போர்ட் டியூட்டியும் ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஆட்டோமேட்டிக்காக இதனுடைய இம்பேக்ட் வந்து க இதில் நாளைக்கு நம்மளுடைய மார்க்கெட்டில் இல்லைனா நம்ம வாங்க போகிற இடத்துல நமக்கு இதுக்கான அந்த வித்தியாசங்கள் தெரிய ஆரம்பிக்கும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டேக்ஸ் டிடக்ஷன். இதில் தான் எந்த விதமான மாற்றமுமே இல்லை, இதில் மிடில் கிளாஸ் மொத்தமாக பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இந்த டேக்ஸ் ஸ்லாப் படி பார்த்தீங்கன்னா மூன்று லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கக்கூடியவங்களுக்கு எந்த விதமான டேக்ஸும் கிடையாது. மூன்றுலேருந்து ஏழு லட்சம் சம்பாதிக்கக்கூடியவங்களுக்கு ஐந்து சதவீதம் டேக்ஸு, ஏழுலேருந்து பத்து லட்சம் சதவ சம்பாதிக்கக்கூடியவங்களுக்கு பத்து சதவீதம், பத்துலேருந்து பன்னிரெண்டு லட்சம் சம்பாதிக்கக்கூடியவங்களுக்கு பதினைந்து சதவீதமும், பன்னிரெண்டுலேருந்து பதினைந்து லட்சம் சம்பாதிக்கக்கூடியவங்களுக்கு இருபது சதவீதமும், பதினைந்து லட்சத்துக்கு மேலே சம்பாதிக்கக்கூடியவங்களுக்கு முப்பது சதவீதமும் டேக்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ பதினைந்து லட்சத்துக்கு மேலே சம்பாதிக்கிறவங்க, ஆண்டுக்கு பதினைந்து லட்சத்துக்கு மேலே வருமானம் இருக்கக்கூடியவங்க, சராசரியாக ஒரு மாதத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே வருமானம் இருக்கக்கூடியவங்க, இவங்க முப்பது சதவிகிதம் டேக்ஸ் கட்டணும். ஸோ இவங்க வந்து மிடில் கிளாஸ் ஸ்லாப்ல ஃபாலோ ஆவாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பல பேர் இந்த டேக்ஸ் ஸ்லாப்ல இருக்கக்கூடியவங்க கூட இந்த டேக்ஸில் வந்து இந்த இந்த பட்ஜெட்டில் வந்து எங்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் இல்லை, எங்களை ஸ்குவீஸ் பண்ணுறாங்க, எங்ககிட்டேருந்து டேக்ஸ் அதிகமாக வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இவங்க வந்து அந்த மிடில் கிளாஸ் கேட்டகரியில் விழுவாங்களா அப்படிங்கிற கேள்விக்கு எங்கிட்ட பதில் இல்லை. அடுத்தது நம்ம கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு ரூபாயும் எப்படி செலவு பண்ணுறாங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டிஃபென்ஸ் எக்ஸ்பெண்டிச்சர் இது வந்து எப்பவுமே எட்டு சதவீதத்தில் தான் இருந்திருக்கு. நம்ம மொத்த பட்ஜெட்டில் எட்டு சதவீதத்தை டிஃபென்ஸுக்கு கொடுத்துட்றாங்க. ஆனால் இருபத்தி ஒரு சதவிகிதத்தை பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேட்டுக்கு இருக்கக்கூடிய share of taxes and duties, states share of taxes and duties, அதாவது இந்த எஸ்ஜிஎஸ்டி அப்படிங்கிற அந்த விதத்தில் ஸ்டேட்டுக்கு கொடுத்துட்றாங்க. வரக்கூடிய ஒரு ரூபாயில் இருபத்தி ஒரு காசை இந்த விதத்தில் ஏற்கனவே கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் சென்ட்ரல் ஸ்பான்சர்ட் ஸ்கீம்ஸ்க்கு எட்டு சதவீதம். இந்த சென்ட்ரல் ஸ்பான்சர்ட் ஸ்கீம்ஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேட்டுக்கு கிடையாது, எல்லா ஸ்டேட்டுக்கு தான். இப்போது பிஎம் ஆவாஸ் யோஜனாவாக இருக்கட்டும், ஜன்த ஜன்தன் யோஜனாவாக இருக்கட்டும், ஜல்ஜீவன் யோஜனாவாக இருக்கட்டும், எல்லா திட்டமுமே எல்லா ஸ்டேட்டுக்கும் அப்ளை பண்ணுறாங்க. ஸோ அதில் ஒரு எட்டு சதவிகிதம் செலவு பண்ணுறாங்க. சென்ட்ரல் செக்டர் ஸ்கீம்ஸ்க்கு பதினாறு சதவிகிதமும், அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட் நம்மளுடைய போன பட்ஜெட்டுக்கு முந்தின பட்ஜெட்லலாம் பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம் வரைக்கும் நம்மளோட இன்ட்ரெஸ்ட்டுக்கான ரீபேமெண்ட் இருந்தது. இதை வந்து இப்போ பது பத்தொம்போது சதவீதமாக குறைச்சிருக்காங்க. ஏழாவது விஷயம் பார்த்தீங்கன்னா நமக்கு வரக்கூடிய வருமானத்தில் நம்ம எப்படி ப்ரியாரிட்டைஸ் பண்ணி செலவு பண்ணியிருக்கோம். முதல் விஷயமா டிஃபென்ஸ், இதுக்கு தான் வந்து அதிகமாக செலவு பண்ணியிருக்காங்க, நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடிகள். இரண்டாவது ரூரல், அதாவது கிராமப்புற அந்த மேம்பாட்டுக்காக ரெண்டு லட்சத்தி அறுபத்தைந்தாயிரம் கோடிகள். மூன்றாவது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விவசாயம் அக்ரிகல்ச்சர் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் கோடிகள். நான்காவது ஹோம் அஃபேர்ஸ், இதுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடிகள். ஐந்தாவது எஜுகேஷன் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் கோடிகள். ஆறாவது ஐடி அண்ட் டெலிகாம், இதுக்கு ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் கோடிகள். ஏழாவது ஹெல்த்து எண்பத்தொம்போதாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு கோடிகள். எட்டாவது எனர்ஜி அறுபத்தெட்டாயிரம் கோடிகள். அப்புறம் ஒன்பதாவது சோஷியல் வெல்ஃபேர் ஐம்பத்தாறாயிரம் கோடிகள். பத்தாவது காமர்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரி நாற்பத்தேழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தொம்போது கோடிகள். ஸோ இதில் நம்ம எதை முதல்ல ப்ரியாரிட்டைஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸு, ந கிராமப்புற வளர்ச்சி, மூன்றாவது நம்மளுடைய விவசாயம், நான்காவது ஹோம் அஃபேர்ஸ், அஞ்சாவது கல்வி. இந்த விஷயங்களை தான் நம்ம ப்ரியாரிட்டைஸ் பண்ணியிருக்கோம். ஒரு நல்ல அரசாங்கம் எதை பண்ணணுமோ, நான் ஒரு நல்ல அரசாங்கம் ஒரு பாதுகாப்பான வளர்ந்த நாட்டை உருவாக்குறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை இங்கே இவங்க சரியாக பண்ணியிருக்காங்க.
எட்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா பல மேஜர் ஸ்கீம்ஸ், மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய பல திட்டங்களுக்கு இன்னும் அதிகப்படியான நிதி வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதில் குறிப்பாக பார்க்கணுன்னா மன்ரேகா, இதுக்கு வந்து அறுபதாயிரம் கோடி இருந்தது எண்பத்தாறாயிரம் கோடியாக மாற்றிருக்காங்க. ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஆர்என்டின்னு சொல்லக்கூடிய இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எண்ணூற்றி நாற்பது கோடி இருந்தது, அதை இப்போ வந்து ஆயிரத்தி இரநூறு கோடியாக மாற்றிருக்காங்க. அதே மாதிரி நியூக்ளியர் பவர் ப்ராஜெக்ட்ஸ், நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கிறது அதுதான். நம்ம வந்து அணு உலைகளை வந்து நாட்டுக்கே கேடு, அதெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னா நம்ம சொல்லிட்டு இருக்க முடியாது. ஏன்னா இது வரைக்கும் பல அணு உலைகள் பாதுகாப்பாக தான் இயங்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நமக்கான க்ளீன் எனர்ஜி வேணும் அப்படின்னா நம்ம அணு உலைகளை டிபெண்ட் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு வந்து நானூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடியிலேருந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தெட்டு கோடிகள் அலோகேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அந்த பார்மாசியூட்டிக்கல் இண்டஸ்ட்ரிக்கு வந்து ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ்ஸ், அதாவது அவங்களுக்கு அந்த அவங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு ஏற்ற அளவுக்கான அந்த ஊக்கத்தொகையை வந்து ஆயிரத்தி இரநூறு கோடியிலேருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூன்று கோடிகளாக மாற்றிருக்காங்க. அதே மாதிரி டெவலப்மெண்ட் ஆஃப் செமி கண்டக்டர்ஸ், அடுத்த ஒரு முக்கியமான விஷயம். செமி கண்டக்டர்ஸ் இண்டஸ்ட்ரி இன்னைக்கு உலகமே வந்து தாய்வானை நம்பியும் அமெரிக்காவை நம்பியும் இருக்குது. ஆனால் அதில் வந்து india ஒரு ஸ்ட்ராங்காக கால் பதிக்க வேண்டிய ஒரு நிலைமை. ஏன்னா இந்த இடத்துல வந்து ஆசிய கண்டத்தில் ஒரு மிக முக்கியமான நாடாக ஒரு ஸ்ட்ராங் பவராக நம்ம வளர்ந்துட்டு இருக்கும்போது இந்த செமிகண்டக்டர்ஸில் நம்ம அடுத்த நாடுகள்கிட்ட டிபெண்ட்டாக இருக்க முடியாது. ஸோ அந்த இடத்துல கிட்டத்தட்ட வந்து மூவாயிரம் கோடிகள் இருந்த இடத்துல ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் கோடிகள், மோர் தென் டபுள். அதே மாதிரி சோலார் பவர், நம்ம ஏற்கனவே சொன்ன விஷயம்தான். இந்த சோலார் பவருக்கு வந்து நாலாயிரம் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கோடிகள் இருந்த இடத்துல பத்தாயிரம் கோடிகள். ஏன்னா இவென்ச்சுவலி கொஞ்ச நாளில் எல்லாருமே சோலார் பவருக்கு மூவ் ஆக வேண்டிய, அது கா அரசாங்கத்தின் கட்டாயம்னு சொல்ல மாட்டேன், காலத்தின் கட்டாயம். ஏன்னா ஒரு க்ளீன் ஒரு க்ளீனான என்விரான்மெண்ட் வேணும் அப்படின்னு சொன்னால் இது எல்லாருமே பண்ணி தான் ஆகணும். அதுக்கப்புறம் direct beneficiary scheme, direct beneficiary transfer, இதில் வந்து நூற்றி எண்பது கோடி இருந்த இடத்துல ஆயிரத்தி ஐநூறு கோடி, அதாவது இந்த விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த மானியமாக இருக்கட்டும், கேஸ் சிலிண்டருக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே அதிகப்படுத்தியிருக்காங்க. இப்போ ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் டைரக்ட் பெனிஃபிஷரி ஸ்கீம் மூலியமாக மக்களுக்கு சென்றடைய போகுது. அப்புறம் lines of credit under I D E A scheme, இதில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு கோடி இருந்த இடத்துல மூவாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தொம்போது கோடிகள், அதாவது மக்களுக்கு நலம் பயக்கக்கூடிய சில முக்கியமான திட்டங்களில் அதற்கான பட்ஜெட்டை பல இடங்களில் பார்த்திங்கன்னா இரு மடங்கு இல்லைன்னா இரு மடங்குக்கும் அதிகமாகவே வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. ஒரு வளர்ந்த பாரதம், சப்கா சாத் சப்கா விகாஸ் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமான வளர்ச்சி. இப்போ கிராமப்புற ரூரல் டெவலப்மெண்ட்டுக்கு வந்து இரண்டாவதாக அவங்க வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கும்போது இங்கே வந்து கிராமப்புறங்களும் வளரணும். நகர்ப்புறங்களில் மட்டும் ஏற்கனவே இங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் இருக்குது, அங்கே மட்டும் வந்து வளர்ச்சிங்கிறது இருக்கக்கூடாது. இது ஒரு பரவலான வளர்ச்சியாக இருக்கணும். இங்கே வந்து மக்களை இன்னும் பாவர்ட்டியில் இருக்கிறவங்கள அதுலேருந்து அப்லிஃப்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல பட்ஜெட்டாக தான் இதை நான் பார்க்குறேன். இதில் பல நிறை குறைகள் உங்களுக்கு இருக்கலாம். உங்களுக்கு நிறைகளாக படுற விஷயமா இருந்தாலும் சரி, குறைகளாக படுற விஷயமா இருந்தாலும் சரி, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பேசி நல்ல மாற்றங்களை கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.